யாரும் கேட்கல கேட்டாங்கிறது நீங்க எப்படி சொல்லுவீங்க? எங்கள் தமிழ் சகோதரர் முத்தரையர் சமுதாயம் பாதிக்கப்படும் போது அதற்காக நாங்கள் நிச்சயம் குரல் கொடுப்போம். எங்களுக்கு ஒன்று என்றால் அவங்க குரல் கொடுப்பாங்க. இந்த புரிதல் எல்லாத்துக்கும் வேணுங்க. ஒரு சிம்பிள் விஷயம் சார், எந்த தலைவரை பத்தி நெகட்டிவ் பாயிண்ட் பேசாதீங்கன்றேன். எல்லா தலைவர்களுக்கும் இன்னொரு பக்கம் இருக்கும், நெகட்டிவ் இருக்கும். அதை பேசாம பாசிட்டிவ் பாயிண்ட் பேசினால் எல்லாரும் ஒற்றுமையாக நாளைய ஒரு புதிய சரித்திரத்தை படைக்க முடியும். அதை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அந்த முதுகுளத்தூர் வட்டாரத்தில் 3 ஆளுமை மிக்க தலைவர்கள் உருவானார்கள். 3 பேருமே மிகப்பெரிய தலைவர்கள். அதில் வந்து ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயா மிகப்பெரிய தலைவர், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே போன்று ஐயா இமானுவேல் சேகரனார் அவரும் மிகப்பெரிய தலைவர், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே போன்று ஐயா வீரர் வேலுச்சாமி நாடார் மிகப்பெரிய தலைவர், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இவங்களோட வரலாறு 3 பேரோட வரலாறையும் ஃபஸ்ட்டு முழுமையாக படிங்க. படிச்சீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனையே வராது, சாதி ரீதியான மோதலே வராது. 3 தலைவர்களுடைய வரலாறை முழுமையாக படியுங்கள், பிரச்சனை எல்லாம் முடிவுக்கு வந்துடும்.